ஏய் ஏய் ஓடி.
அது எல்லாத்தையும் துரத்திரு.
நாயெல்லாம் துரத்து விட்டுரு, பேஷண்ட்டை மட்டும் வச்சுக்க, அட்டண்டர்லாம் துரத்து விட்டுருங்க.
அடே
ஆ புடி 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 புடி. இந்த பக்கம் அந்த பக்கம்.
அந்த புடி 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 புடி.
ரத்தீஷே.
வாடா வாடா வாடா.
ரிதீஷ் டக்குனு வா.
ஏய்
சோ சுதா, நீ தான் கேப்ல விட்டுட்ட.
அதை விடுங்க.
அது பிடிக்கவே முடியல.
சரி உடுப்பா, அது பயப்படுது.
அது என்ன தெரியுமா பண்ணும்?
ம்
நான் இது அது மயக்கத்துக்கு கொடுத்து அப்படி எடுத்துட்டா ஓகே.
மயக்க மருந்து கொடுக்கணும். இது எப்படி கட்டுறாங்க? இது படுத்துருந்துருக்கும்,
இல்ல இல்ல, அது முன்னாடியே கட்டியிருப்பாங்களான்னு இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு.
அதனாலதான் அழுகி போச்சு.
ஏ அது இந்த பக்கமே இல்லையே, வரவே இல்லையே. அது
கால் நம்மளால காப்பாற்ற முடியாது. அந்த சைடு தான் போகுது. டாக்டர்லாம் ஓடுறாங்களே. ஆப்ரேஷன் வந்து சக்சஸ் இல்லை. இந்த இடத்த யாரும் வாங்கியிருக்காங்க.
வாங்கிட்டாங்க அம்மா.
நேற்று வந்து சுற்றி பார்த்துட்டு சுத்தம் பண்ணாங்க. அந்த அந்த இடத்த யாரும் வாங்கியிருக்காங்க. பாரு.
இங்க
பின்னாடி சாலு வாங்கிட்டு போயிரு, பிச்சுக்குள்ள போகுது.
போயிட்டா.
ஏ தம்பி வேணாம் விட்டுருப்பா, தம்பி பயமா இருக்கு, கடிச்சு கடிச்சு போடுமோன்னு.
ஐ ஐ ஐ
ஆ குடிச்சாங்கல்ல. ஏ மூடு மூடு மூடு.
ஏ முல்ல மூணு நாள்
ஏய் மூஞ்ச மூடுறா. அந்த கூடை வச்சு மூஞ்ச மூடு.
நிழலுக்கு நிழலுக்கு எடுத்துட்டு போயிரு. அடே நிழலுக்கு தள்ளிட்டு போயிடலாம்.
அந்த கூடை வச்சு ஒருத்தர் அமைக்க பிடிச்சிட்டாக்கா அந்த கால் கட்ட ஒருத்தர் எடுத்துடலாம்.
வெயில
நான் அமைக்க பிடிச்சிக்கிறேன்.
வாயில க இது சாக்கு இல்லைன்னா வேற ஏதாவது கவர் போட்டு கட்டிடணும்.
ஏ கவர் போட்டு கட்டா செத்து போயிடும்.
சாவாது. லூஸ்ல விட்டு அப்படியே. ஏ பைரவா பைரவா பைரவா. ஐயோ மச்சி இங்க கம்முன்னு இருங்க.
என்னவா சாலு சாலு.
முகம் பார்க்க நானும் முடியாமல் நீயும் திரை போட்டு உன்னை மறைத்தாலே பாவம் ஒரு முறையேனும் ஆஹா ஆஹா திருமுகம் காணும்.
அது டாக்ஸ் தாமோதரன் கேட்ட பாட்டு அது. ஏய் சாலை எடு.
ஏஹே ஏஹே வரம் தர வேண்டும். ஓஹோ ஓஹோ
போடி.
எனக்கு அது போதும். சூப்பர் மச்சி, சூப்பர் சூப்பர்.
என்னாச்சு குடிச்சாச்சா?
தண்ணி குடிக்க
விடுங்கப்பா, அது பிடிக்க முடியாது. ஐயோ மச்சி பாவம் மச்சி, எலும்புல நல்லா டைட்டா ஆயிருச்சு மச்சி. அதுதான் மச்சி.
சமாதானமாயிட்டா? ஆயிட்டு இருக்காங்களா? அந்த இது
எல்லாரும் கூட்டமா நின்னாதான்
ஏய், இரு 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 இரு, யாரும் போகாதீங்க, பயப்படுது பயப்படுது.
செப்பல் கொடுங்க எனக்கு, ஒரு செப்பல் கொடுங்க. ம்
இரு.
ஐயோ நம்ம எல்லாம் போவோம் தான் பயப்படுத்தி நம்ம இங்கே நிற்கலாம். தம்பி அதை எப்படியாச்சும் எடுத்து விட்டுரு தம்பி.
செம்ம. ரத்தீஷ் உன் கூட ஃப்ரெண்டா இருக்கு, அப்பதான் அது நிக்கும்.
அடல் விட்டுடும். அது தலையை தடவா படுத்துரும்.
ஏய், இல்ல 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 ரத்தீஷ், அதை அதை கூடைய காட்டாத.
ஆமா தம்பி.
கூடைய காட்டுதான் அது ரொம்ப பயப்படுது.
ஆல்ரெடி அதுக்கு கண்ணு கொஞ்சம் இதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதையும் ரெடி பண்ணியாச்சு மச்சி. அடுத்தது இது மச்சி. இது வந்து தெருவுல உள்ள நாய் தான், இங்கேருந்து வர்றது தான். மற்றபடி சொந்த நாயெல்லாம் கிடையாது. நம்மளே வளர்ப்போம்ல வீட்டுல, அது மாதிரி இல்லை மச்சி இது.
இதோட மூணாவது வாட்டி நாய்கள் காப்ப.
ஏய் தம்பி கூட பயப்படுது, கூட வேண்டாம்.
வா வா, கூட காட்டாதடா.
ஆ இருமா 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 இருமா. அது நான் அமைக்கிறேன் அமைக்கிறேன்.
ம்
கடிக்கும் இல்லை,
இதோட மூணாவது டைம் ஏமா?
கையா தடவுப்பா.
கடிக்காது. நீ கையில இது போட்டிருக்கல.
எடுக்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு சுத்து சுத்தி இருக்கு.
ம்
இப்ப பாருங்க மச்சி எப்படி இருக்குன்ட்டு. தெரியுதா மச்சி? அதுல போட்டு கயிறு போட்டு கட்டி இது மச்சி கம்பி.
ம் டேய்
ம்.
பைரவ ஓடி.
போ, பைரவனை துரத்து போடா, பைரவா போடா, சித்தப்பட
இது இருக்கிற பைரவ அப்படிதான் ஒன்னால வந்து அது முடியுது. காலை பிடிச்சு தூக்கு தூ, அது தூக்கிட்டு போய் அங்க சாவடிச்சு விடான்.
கையெடுப்பா. ஏய் படு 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 படு, பைரவனை துரத்து பாப்பா.
ஆ பைரவா ஓய் ஓய்.
டேய்
அதான் அவ்வளவுதான் ஓடுறாங்க.
எப்படிப்பா தம்பி?
என்ன மச்சி பண்றது?
இல்ல அதுக்கு பின்னாடி தூங்கும் பொழுது எப்படியாவது பண்ணிடலாம்.
தூங்கும் போது பண்ண முடியாது சுதா.
தம்பி அங்க போயிட்டு தம்பி
இல்ல இது டயர்டா இருக்கிறப்ப தான் செஞ்சாகணும். அப்பதான் செய்ய முடியும். இல்லைன்னா செய்ய முடியாது.
யாரோ ஒருத்தர் போய் பிடிங்க.
டாக்டர்கிட்ட
எங்க போற வேகமா?
ஏய் நில்லு. ஏய் பைரவ நில்லுன்ட்டா.
காலை பிடிச்சு கழட்டி கட்டி விடுறதா? ஏய் தம்பி, காலை பிடிச்சு கட்டி விடணுமாண்டா?
ம்
கட்டிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாமா? இதை இவனை புடி
ஆனா வாயை முதல்ல பிடிக்கணும். அது இருந்தாதான் அவன் ஈஸியா. இது எடுத்து நாய் சங்கிலி கிடக்குல, நாய் சங்கிலி எடுத்து கட்டி கட்டி விட்டுறலாமா?
மச்சி. உங்க அண்ணியார் போறாங்க. என்ன அவரு தள்ளு. நாய் சங்கிலி போய் ஓடு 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 ஓடு. ஏய் அப்படியே சுதா சுதா அப்படியே ரத்தீஷ் ரத்தீஷ் சங்கிலி எடுத்துட்டு நாய் சங்கிலி.
ஏய் அப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத.
ஏய் ரத்தீஷ் நாய் சங்கிலி எடுத்து விட்டுடா, கழுத்துல போட்டுடா.
அப்படியே புடிங்க, நான் நாய் சங்கிலி.
வாடா இப்ப வாடா. ஏய் தம்பி என்னடா அப்படி இருக்குது?
மச்சி புடிச்சாச்சு மச்சி, சக்சஸ் மச்சி.
எப்படி குத்திருன்னு தெரியலம்மா எனக்கு.
இந்த பக்கம் வழி எடுறா. ரொம்ப டைட்டா இருக்கனால பார்க்க முடியல.
நான் காலை பிடிச்சிக்கிறேன் ரத்தீஷ்.
அப்படி இப்படி தூக்கி.